தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சித்திரை திருவிழா, கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார். இது வருட வருடம் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருநாள். இந்த திருநாளில் அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்குற போது குறிப்பிட்டு சில வருடங்களாக பக்தர்கள் மத்தியில் ஒரு குமுறல் இருக்குது. என்ன குமுறல் அப்படின்னா, அந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு வரக்கூடிய மக்கள் கெடுபிடிக்கு உள்ளாகிறாங்க. எதனால அப்படின்னா, கள்ளழகர் ஆத்துல இறங்கி அந்த தரிசனம் கொடுக்கக்கூடிய அந்த ஆத்துக்குள்ள VIP களுக்குன்னு கொடுக்கப்படுகிற அந்த இடம் வருட வருடம் விரிவாக்கம் செய்து கொண்டே இருக்கிறது. இதனால எங்கனால சரியாக கள்ளழகரை தரிசிக்க முடியவில்லை. இது அதிகாரத்தினுடைய திமிராக தெரிகிறது அப்படின்னு சொல்லி பல பக்தர்களும் சில குமுறல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். மதுரை சித்திரை திருநாள் அப்படின்னா உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களுக்கு அந்த திருநாளை பற்றி முழுவதுமாக தெரியக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தொன்மை வாய்ந்த ஒரு திருநாள், ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருநாள் சொல்லலாம். இன்னும் ஒருபடி கூட இது எப்படிப்பட்ட திருநாள் அப்படின்னா, சாதி கடந்து மதம் கடந்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது எந்த ஒரு சாதிக்குமான ஒரு திருவிழா கிடையாது, எந்த ஒரு மதத்திற்குமான திருவிழாவை கூட இல்லை. ஒட்டுமொத்த மதுரையில் வாழக்கூடிய அனைவரும், மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் திருவிழா அப்படின்னா பாருங்களேன். அதுவும் குறிப்பாக கடைசி ஒரு 4 நாள் திருவிழாலாம் மிகப்பெரிய ஆர்ப்பரிப்போட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருநாள் சித்திரை திருநாள்ன்றது. அதுல முக்கியமே வந்து மீனாட்சியுடைய திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தை தொடர்ந்து அன்று இரவு மாசி வீதியில் நடக்கக்கூடிய பூப்பல்லாக்கு, அடுத்த நாள் காலை நடக்கக்கூடிய மாசி வீதிகளில் வரக்கூடிய தேரோட்டம், இதை தொடர்ந்து அழகர் கோயிலில் இருந்து மீனாட்சியினுடைய திருமணத்திற்கு, அதாவது தன்னுடைய தங்கையினுடைய திருமணத்திற்காக வரக்கூடிய அழகர், இந்த அழகர் வந்து ஆற்றில் இறங்குவது, இதுதான் மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக, ஒரு மாபெரும் திருவிழாவாக மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சதுதான். இப்ப இதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இதை தரிசிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து விரதம் இருந்து இதற்காக ஒரு சில நேர்த்திக்கடன்கள் எல்லாம் செஞ்சு இதற்கான ஒரு முன் தயாரிப்போடு பல மக்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. இதுல கலந்துக்கிற போது இந்த ஆத்துல அழகர் இறங்கக்கூடிய அந்த நிகழ்வுங்கிறது எப்பயுமே அதிகாலையில தான் நடக்கும். காலை 5:45ல இருந்து 6:15க்குள்ள தான் இந்த நிகழ்வு எப்பொழுதுமே நடப்பது வழக்கம். அப்படிதான் ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமீப காலமாக இங்க என்ன ஒரு குறைபாடு அப்படின்னா, அதிகாரத்தின் திமிரை அதிகாரிகள் காட்டுகிறார்கள். எப்படி அப்படின்னா, ஆத்துல அழகர் இறங்குறார். ஆண்டவன் என்பவன் அதிகார மட்டத்திற்குமானவன் மட்டும் கிடையாது, ஆண்டவன் என்பவன் அனைவருக்குமானவன் தான். சாமிங்கிறது எல்லாருக்கும் சமந்தான். ஆனா இந்த ஆத்துல அழகர் இறங்குற இந்த நிகழ்வு அப்படிங்கிறது அது நடக்கும்போது அந்த தரிசனத்திற்காக VIPகளுக்குன்னு சொல்லி ஒரு இடத்தை ஒதுக்குறாங்க சில ஆண்டுகளுக்கு முன்பாக. அது விரிவாக்கம் அடைந்து விரிவாக்கம் அடைந்து கிட்டத்தட்ட இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவுல அந்த இடத்தை VIPகளுக்குன்னு ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. அப்ப பக்தர்களுக்கு, அவர் கள்ளழகரை காண வருபவர்களுக்கு அது வந்து சரியாக தெரிவதில்லை, அந்த உரிமை மறுக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா அந்த VIPகளுக்குன்னு கொடுக்கப்பட்ட இடத்தை தாண்டி 8 அடி உயரத்துல தடுப்புகள் வைக்கப்படுது. இந்த தடுப்பை எல்லாம் தாண்டி நின்றுதான் ஏதோ ஒரு ஓட்ட ஒளிஞ்சத்தில் நின்றுட்டு ஏதோ ஒளிஞ்சு நின்று திருடனை பார்க்கிற மாதிரி தான் கள்ளழகரை பார்த்துட்டு போக வேண்டியது இருக்கு. இல்லைன்னா தூரத்துல இருந்து பார்த்து ஆமா ஆமா இறங்குறாரு, ஆமா ஆமா போறாரு அழகரு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பேசுறாங்க. இதுல குறிப்பா வைகை ஆற்று உள்ள VIPகளுக்கு அப்படின்னு ஒதுக்கக்கூடிய இடத்துல முக்கியமா யார் யாரெல்லாம் அதுல இருக்கிறாங்க அப்படின்னா, நீதித்துறையை சார்ந்தவர்கள். எந்த அளவுக்கு நீதி இருக்குன்னு பாருங்க. சாமிக்கு முன்னால கூட நீதி இல்லை, ஆனால் இவர்களெல்லாம் நீதி அரசர்கள். அப்ப அந்த நீதி அரசர்கள் இதுல வந்து மாவட்ட நீதிபதியா இருக்கலாம், உயர் நீதிமன்ற நீதிபதியா இருக்கலாம், மாவட்ட நீதிமன்றத்தினுடைய நிர்வாகத்துக்குள்ள அலுவலகத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த நிர்வாகத்துக்குள்ள அந்த அலுவலகத்துல பணிபுரிகிறவங்களா இருக்கலாம். இவங்க எல்லாமே VIPக்குள்ள வராங்க. இது போக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருக்கக்கூடிய துணை ஆட்சியாளர்கள், தாசில்தார்கள், வட்டாட்சியாளர்கள் இவங்கெல்லாம் வராங்க. அப்ப இதை தாண்டி காவல்துறை அதிகாரிகள், இந்த அனைத்து VIPகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களாம் யார் அப்படின்னா அரசு துறையில இருக்கக்கூடியவங்க, அரசு பணியில இருக்கக்கூடிய அதிகாரிகள். இது போக சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள், அமைச்சர் அமைச்சர் மட்டும் வரப்போறது இல்லை, அவங்க குடும்பம். அப்ப இந்த சித்திரை திருவிழாவையே ஆக்கிரமிக்கிறது யாருன்னா இந்த அதிகாரிகளா இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு சிக்கல் சிரமம் வருது அப்படின்னா, இவங்க உள்ள வர்றாங்க பாருங்க, இவங்க ஒன்றும் எல்லாரையும் மாதிரி நடந்து வர்றதில்லை, எல்லாரையும் மாதிரி தண்ணி பீச்சிட்டு வர்றதில்லை. இப்ப நீங்க குறிப்பிட்டு பாருங்க, அந்த அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு முதல் நாள் நடக்கக்கூடியது இருக்கு பாருங்க, அந்த தல்லாகுளம்ங்கிற இடத்துல நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுங்கிறது கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றளவுல இருந்து மக்கள் நடந்தே உள்ள வருவாங்க. ஏன்னா வாகனங்கள் போக முடியாது. வாகனங்கள் போகக்கூடிய அளவிற்கு சாலைகள் முழுவதும் வந்து மக்களால் நிரப்பப்பட்டிருக்கும். அதனால சாலைகள்ல வந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கும். எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து நடந்தே அந்த தல்லாகுளம் இடத்திற்கு வந்து அந்த வைகை ஆறு வரைக்கும் போய் அந்த இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு கொண்டாட்டமாக அந்த நிகழ்வுகள் நடக்கும். இப்படிப்பட்ட இடத்துல காலையில 5:45க்கு அழகர் இறங்குறாருன்னா இந்த விஐபின்னு சொல்றாங்க பாருங்க, அதிகார தோரணை படைத்தவர்கள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து வந்து அந்த இடத்தை ஆக்கிரமிக்க வரும்போது நடந்து வர்றதில்லை, அவங்க கார்ல தான் வர்றாங்க. அப்ப அந்த காரையெல்லாம் கொண்டு வந்து எங்க நிறுத்துறது அப்படின்னா ஆல்பர்ட் விக்டர் பாலத்துல வந்து நிப்பாட்டிடுறது. இங்கிட்டு தேவர் சிலையில இருந்து இந்த பக்கம் அண்ணாதுரை சிலை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாலத்து மேல யாரையும் விட மாட்டாங்க. அதுவெல்லாம் இந்த விஐபின்னு சொல்றேன் பாருங்க, இந்த நீதித்துறை, மாவட்ட ஆட்சியர், இந்த காவல்துறை, ஏனைய அரசு அலுவலர்கள், அதிகாரிகள், இவங்களுடைய வாகனம் இருக்கு பாருங்க, அந்த வாகனத்தை பூரா கொண்டு வந்து அங்க மேல பாலத்துல வந்து நிறுத்திடுறது. ஒருவேளை அப்படி நீங்க அந்த பாலத்தையாவது விட்டு வச்சிருந்தீங்கன்னா அதுலயாவது மக்கள் ஏறி நின்று நான் பார்த்தேன், நிறைய வருடங்கள் அப்படிதான் பார்த்திருந்திருக்கிறாங்க. ஆனால் அதையும் நீங்க நிறுத்திட்டீங்க. அதுல எல்லாம் என்ன நிக்குது? இந்த கீழே வந்து ஆத்துல அழகர் இறங்குறப்ப அந்த கீழே இறங்குற இடத்துல விஐபிகளுக்கு இடம் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களுடைய வாகனம் பூரா அங்க இருக்கு ஒய்யாரத்துல. அப்ப மக்கள் அங்க நின்னும் பார்க்க முடியாது, கீழே நின்னாலும் பக்கத்துல வரவிட மாட்டேங்கிற 8 அடி உயரத்துக்கு தடுப்பு போட்டிருக்க, பார்க்க முடியாது. இத்தனை மக்களுடைய அவ்வளவு பெரிய சூழ்ந்த அந்த சூழல்ல கூட இவர்கள் வாகனம் உள்ள வந்து அந்த ஆல்பர்ட் விக்டர் பாலத்துல ஏறி அவங்க அதை பார்க்கிங் பண்ற வரைக்கும் அந்த மக்களை வந்து அலக்களிச்சு அவங்கள வந்து தொந்தரவு பண்ணி தான் உள்ள கொண்டு வராங்க. அதற்கு பிறகு ஆத்துல அழகர் இறங்கி 6:15 மணிக்கு வெளியே போய் வண்டியூரை நோக்கி போனதற்கு பிறகு இந்த வாகனம் போக உடனே வெளியே வரணும். இவங்களாம் உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க, காத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களாம் விஐபிகள், உடனே இவங்க வெளியே போகணும். ஏன்னா அங்க போய் வெட்டி முறிக்கணும்ல, அதனால உடனடியா போவாங்க. அப்ப இந்த அழகர் ஆத்துல இறங்கி வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த அந்த கூட்டமெல்லாம் பிதுங்கி வெளியே போகும்போது இவங்க வாகனங்கள்லாம் வெளியே போகணும்னு அந்த மக்களை பூரா ஒதுக்குறது, அவங்கள தொந்தரவு செய்யறது. இதற்கு என்ன, இதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? இதற்கு பெரிய காவல்துறையவே அங்க இறக்கணும். இவங்க வாகனங்கள் உள்ள வரும்போது இவங்களை பத்திரமா கூட்டிட்டு வந்து அந்த அந்த இடத்துல இறக்கிட்டு திரும்ப அந்த வாகனங்களை கொண்டு போய் ஆல்பர்ட் விக்டர் பாலத்துல மேல கொண்டு நிப்பாட்டிட்டு இந்த நிகழ்வுகள்லாம் முடிஞ்சதற்கு பிறகு அவங்களை எல்லாரையும் பத்திரமா கொண்டு போய் வெளியில போக்குவரத்து இல்லாத இடம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் இந்த காவல்துறை என்ன வேலை பார்க்குதுன்னு பாருங்க. நீங்க குறிப்பா பாருங்க, ஆத்துல அழகர் இறங்கிட்டு திரும்ப அங்கிருந்து வண்டியூருக்கு கிளம்பும் போது காவல்துறையில காவலர்களே நிறைய இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலையில என்ன தெரியுமா, இந்த விஐபிஸ் இருக்காங்கல்ல, கடவுளை பார்க்க வந்தாங்கல்ல விஐபிஸ், ஆண்டவருக்கெல்லாம் மேல ஆண்டவர்கள் இருக்காங்கல்ல, இவங்களையெல்லாம் வழி அனுப்பி வைக்கிறதுக்கு போயிடுவாங்க.
இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இங்க வந்து விஐபின்னு உட்காரான் பாருங்க, அவங்களுடைய அலுவலகத்துக்கெல்லாம் கள்ளழகர் அவரே போறாரு. அவரே வந்து வீடு வரைக்கும் போய் வாசல் வரைக்கும் போயிட்டு தான் வர்றாரு. அந்த அலுவலகங்களுக்கு போறாரு, அந்த அதிகாரிகளுடைய வீடுகளுக்கும் போயிட்டு வர்றாரு. இதையெல்லாம் தாண்டி வீடு வரைக்கும் கடவுளே வந்துட்டார்லப்பா, கள்ளழகரே வந்து வீடு வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டார்ல, அப்புறமாவது விட வேண்டியதானே. ஆத்துல இறங்கும் போது அந்த மக்கள் பார்த்துட்டு போறான் பக்கத்துல இருந்து, ஆனாலும் விட மாட்டோம், அங்கேயும் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு உக்காந்துக்குவோம் அப்படின்னா மக்களை வராதேன்னு சொல்றீங்களா? அப்ப மக்களை வராதேன்னு சொல்லிருங்க. ஆத்துல அழகர் இறங்குறான்னா கோரிப்பாளையத்தை தாண்டி எவனும் வரக்கூடாதுன்னு சொல்லிருங்க பேசாம. மக்கள்லாம் வராத. ஏன்னா கடவுள் வந்து விஐபிகளுக்கு மட்டும்தான், முக்கியஸ்தர்களுக்கு மட்டும்தான் கடவுள், வேற யாருக்கும் கடவுள்லாம் நீ பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிரு. அதென்ன அவனை மட்டும் அங்க தூரமா. இது ஒரு தீண்டாமை, இதுவும் ஒரு வகையில தீண்டாமை தான். அதிகார தீண்டாமை, அதிகார போதை, பதவி தீண்டாமை அப்படின்னு கூட வச்சுக்கலாமே இதை. இது கூட ஒரு வர்ணாசிரம தர்மம் தான். ஏலபாளைய கடவுளுக்கு பக்கத்துல நெருங்க விடாம பண்றியே, அப்புறம் அதுக்கு பேர் என்ன? இதை இந்த அறநிலையத்துறை, அந்த அழகர் கோயில் நிர்வாகம், இந்த அதிகாரிகள், இந்த மாவட்ட நிர்வாகம், யார் வந்து இதை எளிய முறையில் மக்கள் வந்து பார்ப்பதற்கு வசதிகள் செய்து கொடுக்கணுமோ அவனே வந்து இங்க வந்து உட்காந்துக்கிறான். ஜல்லிக்கட்டா அங்கேயும் ஆக்கிரமிச்சிடுற, அங்க மக்கள் பார்க்க முடியாது. அமைச்சர் பெருமக்கள், அமைச்சர் பெருமக்களுடைய குடும்பத்தார் வந்து உட்காந்து பார்க்கணும். ஒரு அரசு விழாவா அதே மாதிரிதான். எப்பா எல்லாத்துக்கும் போராடலாம், சாமி கும்பிடுறதுக்குமா போராட முடியும்? எல்லாத்துக்கும் தான் போராட்டம். சாமி கும்பிடுறதுக்கும் உங்ககிட்ட போராடி தான் சாமி கும்பிடணுமா? இதுல பெரிய கொடுமை. இது எங்க இருந்து இது ஆரம்பிக்குதுன்னா, இந்த தரிசன டிக்கெட்னு ஒன்று வைப்பாங்க பாருங்க, VIP ticket, VIP தரிசன டிக்கெட். இந்த மாதிரி கொடுமை வேற எங்கேயுமே இருக்காது. கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்கறது, சீக்கிரம் பார்த்துட்டு போறதுக்கு லஞ்சம், அதுக்கு பேர் என்ன? தரிசன டிக்கெட்னா. தேர்தலில் கூட, தேர்தல் ஆணையம் கூட தேர்தல் அப்ப எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான், வரிசையில் நின்று வந்து போட்டு போங்கிறேன். நீ எவ்வளோ பெரிய நடிகராக இருந்துக்க, நீ வந்து பிரதமராக இருந்துக்க, முதலமைச்சராக இருந்துக்க, என்ன வேணா இருந்துக்க, ஆனால் நீயாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வரிசையில் நின்று வாக்கு செலுத்திட்டு போற அதையே சரியா செய்யும் போது, சாமியை பார்க்கும் போது மட்டும் லஞ்சம் கொடுத்து சாமியை ஃபாஸ்ட் ட்ராக் சீக்கிரமா பார்த்துட்டு போயிடுறது. இது முக்கியமா இந்து கோயில்கள்ல தான் இருக்கு. இது கிறிஸ்துவ கோயில்கள்லையோ ஆலயங்கள்லையோ இல்ல இஸ்லாமியர்களுக்கான பள்ளிவாசல் மசூதிகள்லையோ எனக்கு தெரிஞ்சு சத்தியமா தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இங்க மட்டும்தான் பாத்தீங்கன்னா தரிசன டிக்கெட்டு, VIP ticket. காசு இருக்கிறவன் வேகமா நின்று பார்த்துட்டு போயிடுவான், காசு இல்லாதவன் வரிசையில நிற்பான். அப்ப சாமி எல்லாருக்கும் சமம்னு சொல்ற இடத்துல கூட, அந்த கருவறைக்கு பக்கத்துல கூட காசு இல்லாதவன் ஒரு பெரிய வரிசையில நிற்பான், காசு இருக்கிறவன் சீக்கிரமா பார்த்துட்டு போயிடுவான்னா இது எவ்வளவு பெரிய தீண்டாமை இது. இது என்ன? இப்ப நீங்க அழகர் கோயிலிருந்து அந்த வைகாறு வரைக்கும் தூக்கிட்டு வரான் பாருங்க, அவனுக்கு இல்லாத உரிமையாய் அவங்களுக்கு வந்துருச்சு. அவன் வீட்டுக்காரன் அங்க வந்து நிக்கலாம், அவன் குடும்பத்தார் தான் அங்க வந்து VIP.
ஆனா சாமியை தூக்கிட்டு இருந்தவன் இறக்கி வச்சுட்டு ஓரமா உட்காந்துக்கணும், நீ ஒய்யாரத்தில் உட்காந்து பாப்பேங்கிற தீண்டாம இருக்கு. இதனால என்னன்னா கூட்ட நெரிசல் அதிகமாகுது. ஏன்னா இந்த விஐபிகளுக்கான இந்த இடம் விரிவாக்கம் செய்ய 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 கூட்டம் வந்து ரொம்ப நெரிசலை வந்து உண்டாக்குது. 2022 நமக்கு தெரியும், செல்லூரை சேர்ந்த ஜெயலட்சுமிங்கிறவங்க கூட்ட நெரிசலில் இறந்து போனாங்க. உத்தமபாளையத்தை சேர்ந்த செல்வம், இவங்க ரெண்டு பேருமே 2022 இதே வைகை ஆற்றுல கள்ளழகர் ஆற்றுல இறங்குற அந்த நிகழ்வப்ப ரெண்டு உயிர் போயிருக்கு. அப்ப நீங்க மீண்டும் மீண்டும் விஐபி விஐபின்னு விஐபிகளுக்கான கள்ளழகரா நீங்க அவரை பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்ட நெரிசல்ல இன்னும் பேராபத்துகள் நடக்க தான் செய்யும். ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுதுங்க, இந்த திருவிழா என்பது சாதி கடந்து மதம் கடந்து. நான் பூப்பல்லாக்க பார்த்தேன், இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டார்கள். நேற்று மேலமாசி வீதியில அந்த பூப்பல்லாக்கு, இன்று காலை தேரோட்டம், இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்துவ பெருமக்கள் எல்லாரும் நின்று அதை தன்னுடைய ஊரினுடைய திருவிழாவாக பார்க்கிறான். குறிப்பிட்ட மதத்தினுடைய திருவிழாவா யாரும் பார்க்கல, என் ஊர் திருவிழான்னு பார்க்கிறான் அவன். அப்படி சாதி கடந்து மதம் கடந்து நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா. அந்த திருவிழாவை அதிகாரத்தின் போதையில, பதவியின் போதையில உங்களுக்கான இடமாக அதை ஆக்கிரமித்து மக்களை புறந்தள்வது என்பது ஏற்க முடியாதது ஒண்ணு. சாமியை பக்கத்திலிருந்து தான் பார்க்கணும், தூரத்திலிருந்து தான் பார்க்கணும், அதுவல்ல இங்க விஷயம். ஆனால் உங்கள் அதிகாரத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்க. உங்கள் அதிகாரத்தை ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள் கிட்ட செலுத்துறீங்க அப்படிங்கிறது தான் இங்க எடுத்துக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சாமிங்கிறவர் எல்லாருக்கும் சமம். ஆண்டவனுக்கு முன்னால அதிகாரம் படைத்தவன் அதிகாரம் படைக்காதவன் என்றெல்லாம் இல்லை. திருத்திக் கொள்ளுங்கள். வரக்கூடிய இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவமாவது முக்கியஸ்தர்களுக்குத்தான் கள்ளழகர்கள் என்று இல்லாமல் மக்களுக்கான கள்ளழகராக அதை மாற்றிக் கொடுக்கும்படி அதிகாரிகளையும் இந்து அறநிலைத்துறையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.